அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுடே serialreview பார் மாரி மாரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சூர்யாவை பிடிக்குமா, இல்லை மாரியாக இருக்கிற துர்காவை பிடிக்குமா, இல்லை தேவி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை ஆசினியை பிடிக்குமா, இல்லை பார்வதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை வெள்ளி கேரட்டில் இருக்கிற தாராவை பிடிக்குமா, இல்லை சந்திரபாண்டியை பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட மாரியோட குழந்தைய தேவி பாப்பாவை கடத்திட்டாங்க. இப்போ வந்து பணத்துக்காக கடத்தி முடிச்சிட்டாங்க. இது வந்து எப்படியோ ஒன்று நம்மளோட துர்காவாக இருக்கிற மாரிக்கு தெரிஞ்சு வந்துருச்சு. சூர்யாவோட ஆஃபீஸுக்கு வந்து குழந்தைய காணோம், கடத்திட்டாங்க, எந்த பணத்துக்காக கடத்திருக்கிறாங்க, எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது, இன்றைக்கி உங்கள் குழந்தைய கடத்தின மாதிரி அடுத்த தேவைக்காக உங்களையும் உங்கள் குழந்தையும் மறுபடியும் கடத்த மாட்டாங்கன்னு நினச்சி நம்மளோட ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க துர்காவும் சூர்யாவும். சூர்யா, இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, நான் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா நீங்கள் வந்து ஏன் தேவையில்லாத ஆஜராகிறீங்கன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேராக சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னோட மேலே இருக்கிற கோவத்தை கேஸ் மேலே காட்டாதீங்க, இன்றைக்கி உங்களுக்கு நடந்த விஷயம் நாளைக்கு இன்னொருத்தருக்கு ஆகலாம், அதனால் வந்து இதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கேட்கும்போது அதெல்லாம் முடியாதுன்னு துரத்தி விட்டுறாங்க. நம்மளோட துர்கா வந்து சில நிமிடங்கள், அதாவது சில வினாடிகள் வந்து மாரியாக மாறி இருக்கிறாங்க. என்ன விஷயம் நடந்துச்சுன்னா, நம்மளோட மாரிக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும் இல்லைங்களா, முன்னாடி நடக்கிற விஷயம் கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிரும்ன்ட்டு அந்த விஷயம் வந்து நம்மளோட துர்காவுக்கும் தெரிய வந்துச்சு. மாரியோட குழந்தையான தேவி பாப்பாவை எங்கே வச்சுருக்கிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு வந்துச்சு. இனிமேல் வந்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.